தேனி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்காக இந்திய கூட்டணி கட்சி சார்பில் திமுக வேட்பாளர்கள் தங்க தமிழ்ச்செல்வன் தேனி கலெக்டர் அலுவலகத்தில் தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். உடன் வருவாய்த்துறை அமைச்சர் திண்டுக்கல் ஐ. பெரியசாமி, பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, மேற்கு மாவட்ட செயலாளர் கம்பம் ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட ஏராளமானோர் உடன் இருந்தனர்.
எவ்வளவு எடுப்பீங்க எடுக்க.
போட்டோ நல்லா மட்டும் வரணும் பத்திரிகையில, டிவியில.
ஆமா, செய்திதான் போட மாட்டேன்.
ஸ்டில் எடுத்தவங்க வெளியில வாங்க. ஸ்டில் மட்டும் வெளியில வாங்க.
தினகரன் நல்லா இரு.
நல்லா வாழ்த்து
போட்டோ பெருசா போகும்.
ஸ்டில்ல வெளியில வாங்க.
கேமரா எடுப்பா நீ டக்குன்னு.
நான் போலாம் போலாம்.
எங்க வச்சு எடிட் பண்ணிக்கங்க, காட் பண்ணிக்கங்க. அந்த பக்கம்
வெற்றி பெற்று இந்த மூணு கோரிக்கையும் தளபதி மூலியமா நாங்கள் தேனி பார்லிமெண்ட்டுக்கு நிறைவேற்றுவோம்.
இப்ப தேர்தலில் உங்க யாரா சக போட்டியாளர் நீங்க நினைக்கிறீங்க? அதிமுக அதிமுக அமமுக.
தேர்தலில் யார் போட்டி வந்தாலும் போட்டி தான், யார் இதுன்னு பிரித்து சொல்ல முடியாது. மக்கள் தான் தீர்ப்பளிப்பாங்க. திமுக கூட்டணிக்கு அண்ணன் தளபதி செஞ்ச சாதனைக்கு நிச்சயமா தேனி பார்லிமெண்ட் இப்படியான வாக்கு வித்தியாசத்தில் தங்கத்தமிழ் செல்வம் வெற்றி பெறுவேன்.
சார், கடைசி தேர்தல் வந்து நீங்க தேனி மட்டும்
இப்ப டிடிவி தினகரன் வந்து சார், டிடிவி தினகரன் வந்து தன்னோட பரப்புரையில பதினா பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு வனவாசம் முடி திரும்பி இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
வனவாசம் போனவர் அப்படியே போயிருக்க வேண்டியதானே, ஏன் மீண்டு வந்தார்னு எனக்கு தெரியல. தேர்தல் களம்ன்றது டெய்லி மக்களை பார்த்து, இந்த மாண்புமிகு அமைச்சர் என் கூட இருக்காரு, இன்னொரு அமைச்சர் இருக்காரு, அண்ணன் மாவட்ட செயலாளர் ரெண்டு பேர் இருக்காங்க. டெய்லி மக்களை பார்க்குறாங்க. பார்க்கும்போதே சில குறைகள் வருது. பதினஞ்சு வருஷம் கழிச்சு வந்தால் எவ்வளோ குறைகள் இருக்கும். ஸோ நான் மக்களோட டெய்லி பழகிறவன், மக்களோடு மக்களாக இருக்கிறவன். அதை புரிஞ்சுதான் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் கழகத்துடைய தலைவர் என்ன தளபதி என்ன வேட்பாளரை களமிறக்கியிருக்காரு. உண்மையிலே தொண்டர்கள்கிட்ட மக்கள்கிட்டே அமோக வரவேற்பு இருக்கு. மாபெரும் வெற்றியை இந்த தொகுதி மக்களுடைய குறைகளை அறிந்து நான் பாடுபடுவேன்.
சார், இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் யாருன்னு சொல்லி தன்னுடைய ஒவ்வொரு பரப்புரையிலும்
வெற்றி பெற முடியாது. வடகிழக்கு மாநிலங்களிலும் வெற்றி பெற முடியாது. டோட்டலாக வந்து இந்தியா கூட்டணி தான் மாபெரும் வெற்றியை பெறப்போகுது. நாங்கள் பிரைம் மினிஸ்டர் தேர்வு பண்ணிக்கிறோம். எதுக்கு தினகரனுக்கு இந்த பயம்? அவர் வந்து ஒரு சீட்டு ஜெயிச்சாப்புல என்ன வேட்பாளர் பிரைம் மினிஸ்டர் தேர்வு பண்ண முடியுமா அவரால்? நாங்கள் நாற்பது சீட்டு ஜெயிக்க போகிறோம் தமிழ்நாட்டில். நாங்கள் பெருசா, அவர் பெருசா? அவர் பேச்செல்லாம் ஜஸ்ட் லைக் that விட்டுருங்க.
சார் இல்லை சார், அவர் வந்து பிரதமர் விட தெ- தெளிவா இருக்கார்ல சார்.
சார், ஒரு கட்சி நடத்திக்கிட்டு சார், ஒரே ஒரு
டிடி நீங்க சொல்றீங்க ஒரு எம்பி ஜெயிச்சா யார் தேர்ந்தெடுக்க முடியும், ஆனா அவர் தெளிவா இருக்கார்ல, பிரதமர் மோடி தான் அடுத்த பிரதமர் கேண்டிடேட்னு.
ஏங்க, இந்தியா கூட்டணியில் பதிமூணு கட்சி கூட்டணி வச்சிருக்கோம்.
நீங்க சொல்ல முடியுமா அப்படி?
பதிமூணு கட்சி தலைவர்களும் சேர்ந்து வெற்றிக்கு பின்பு பிரதமர் வேட்பாளர் தேர்வு பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. மக்கள் மக்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. தேர்தல் முடிவுக்கு பிறகு அழகான வேட்ப பிரதமரை நாங்கள் தேர்வு பண்ணுவோம். நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க?
சார், தர்ம யுத்தம்னு சொல்லிட்டு ஒரு சொல்லி ஓபிஎஸ் வந்து கொலையாளிகள்னு சொல்லிட்டு சசிகலாவையும் தினகரனையும் சொன்னாரு. இன்றைக்கு அவருடைய வந்து அவர் ஒன்று சேர்ந்து வர்றாங்க. அந்த தர்ம யுத்தத்துல வந்து அவங்க எடுத்ததுக்கு இப்போ வரைக்கும் அவங்க விளக்கம் சொல்லல. இந்த நிலையில அவங்க கூட அந்த நேரத்துல வந்து கூட இருந்தவங்க இப்ப அவரோட செயல்பாடு எந்த மாதிரி இருக்குன்னு சொல்றீங்க நீங்க?
இல்லை இல்லை, அவர் தர்ம யுத்தம் போனார், தினகரனையும் சசிகலாவையும் சாடினார். தினகரன் ஒரு கட்சியை தொடங்கினார், ஓ பன்னீர்செல்வத்தை சாடினார். ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்க. இதே தினகரன் வந்து பிஜேபி வந்து முப்பது வருஷத்துக்கு தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியாதுன்றாரு. அடுத்த பிரதமராக நரேந்திர மோடி வர முடியாதுன்னு சொன்னவர் தான் தினகரன். இப்போ வந்து ஒரு சீட்டுக்காக போய் காலில் விழுந்து கெஞ்சி சீட்டை வாங்கிட்டு வந்திருக்காரு. எதுக்கு வாங்கிட்டு வந்தாருன்னு தெரியல. உண்மையிலே அதிமுகவில் பலம் இருக்குன்னு அவங்க விரும்பினா தினகரனும் பன்னீர்செல்வமும் சேர்ந்து ஒரு சின்னத்தை வாங்கி தொண்டர் பலத்தை நிரூபிச்சிருக்கணும். பிஜேபி பக்கம் தினகரன் போவாராம், சுயேட்சையா அண்ணன் பன்னீர்செல்வம் ராம்நாடு போவாராம். மக்கள் இதை எப்படி ரசிப்பாங்க, எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க? உங்களுக்கு என்ன பின்னணி இருக்கு, கட்சியினுடைய பின்னணி இருக்கு? ஸோ ஃபெயிலியர் ஆகும். ஏதோ ஒரு டிராமா பண்றதுக்கு வேட்பாளராக நிற்கிறாங்க. மக்கள் தெளிவான முடிவை உதயசூரியனுக்கு ஓட்டை போட்டு அண்ணன் தளபதிக்கு வெற்றியை கொடுப்பாங்க.
ஆனா திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை பார்த்தீங்கன்னா அரைச்சமாகவே அரைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கோரிக்கை எல்லாத்தையுமே பிரதிபலிச்சு தான் அதிமுகவினுடைய கோரிக்கை இருக்கு.
ஆர்கே நகர் தொகுதியில சார், சார் ஆர்கே நகர் தொகுதியில வந்து இருபது ரூபாய் கொடுத்து டோக்கன் கொடுத்தாரு.
திமுக வந்து அரைச்சமாகவே அரைச்ச கொடுத்திருக்க கோரிக்கை அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த தேர்தல் அறிக்கை அப்படிங்கிறாங்க.
காங்கிரஸ் பீரியடில் ஒரு பீப்பா ஆயிலுடைய விலை நூறுரூவா, ஆனால் பெட்ரோல் விற்றது எழுபது ரூபாய்க்கு விற்றோம். இன்னைக்கு ஒரு பீப்பாவுடைய விலை எவ்வளோன்னு கேட்டால் எழுபது ரூபாய் தான் விற்கிது. ஆனால் பெட்ரோல் வந்து நூறுரூவாய்க்கு விற்கிறாங்க பத்து வருஷமாக. காங்கிரஸ் பெருசா பிஜேபி பெருசான்னு நீங்கள் பாருங்கள். தளபதி தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காரு? சிலிண்டர் விலை ஆயிரத்தி நூறுரூவா இன்னைக்கு விற்கிது. பிஜேபி அரசால் உயர்த்தப்பட்டு ஆயிரத்தி நூறு விற்கிது. ஐநூறுரூவாய்க்கு தரேன்றாரு. அறுநூறுவா மிச்சமாகுது ஒரு மாசத்துக்கு, ஒரு குடும்பத்துக்கு. பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறேன்றாரு, எழுபது அறுபது குறைக்கிறேன்றாரு. ஒரு நாளைக்கு நாற்பது ரூபா மிச்சமாகுது. இப்படிதான் திட்டங்களை நான் கொடுத்துருக்கேன். நிச்சயமா இந்தியா கூட்டணி ஜெயிக்க போது. அதனாலதான் தளபதி இவ்வளவு பெரிய வாக்குறுதியை கொடுத்துருக்காங்க. அந்த வாக்குறுதியை நம்பி எங்க கூட்டணிக்கு மாபெரும் வெற்றியை தருவாங்க தேனி பாராளுமன்ற மக்கள்.
எத்தனை லட்சம் ஓட்டு
தேர்தல் வாக்குறுதியை எப்படி சொல்றாங்க?
தமிழகத்தின் போதை
வித்தியாசத்துல ஜெயிப்பீங்க?
இதுக்கு முன்னாடி சிஎம்
சார், தமிழகத்தின் போதை கலாச்சாரத்தை டிடி தினகரன்
ஜூன் நாலாம் தேதி பார்ப்போம்.
தேனி மாவட்டத்தை தவிர்த்துட்டு உசிலம்பட்டி சோழவந்தான்ல உங்களுக்கு ஆதரவு எப்படி இருக்கு சார்?
சார்,
ஆ, அண்ணன் மூர்த்தி தான் பக்கத்தில் இருக்காரு, இவர் மணிமாரி பக்கத்தில் தான் இருக்காரு. இந்த நாலு சட்டமன்ற தொகுதியை காட்டிலும் அந்த ரெண்டு சட்டமன்ற தொகுதியில் அதிகப்படியான வாக்கு கிடைக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அவ்வளோ எழுச்சி இருக்கு.
தேர்தல்
இல்ல டிடி
நன்றி,
வாக்குறுதியை வந்து.
தினகரன்.
வணக்கம்.